நீர் சுந்தரமாவது நீர் துதிக்கப்படுவது நீர் தந்திரமாவது நீர் சமயத்தில் உள்ளது நீர் செந்துவர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயம் திருநீரே. வேதத்தில் உள்ளது நீர் வெந்துயர் தீர்ப்பது நீர் போரும் தருவது நீர் புண்மை தவிர்ப்பது நீர் ஓதத் தகுவது நீர் உண்மையில் உள்ளது நீர் சீதப்புனல் வயல் சூழ்ந்த திரு ஆலவாயம் திருநீரே. முக்தி தருவது நீர் முனிவரணிவது நீர் சத்தியமாவது நீர் தக்கோர் புகழ்வது நீர் பக்தி தருவது நீர் பறவை இனியது நீர் சிக்தி தருவது நீர் திரு ஆலவாயம் திருநீரே. காண இனியது நீர் கவினை தருவது நீர் பேணி அணிபவருக்கெல்லாம் பெருமை தருவது நீர் மானம் தகைவது நீர் மதியை தருவது நீர் சேனம் தருவது நீர் திரு ஆலவாயம் திருநீரே. பூசையின் இயது நீர் புண்ணியமாவது நீர் பேசையின் எது நீர் பெருந்தவத்தோர்களுக்கெல்லாம் ஆசை கெடுப்பது நீர் அந்தமதாவது நீர் தேசம் புகழ்வது நீர் திரு ஆலவாயம் திருநீரே. அறுத்தமதாவது நீர் அவலம் அறுப்பது நீர் வலுக்கூட்டமும் கூட கண்டிகை பிற்பது நீர் கருதையின் இயது நீர் எந்திசை.